அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா வந்து muslim style khichda தான் பார்க்க போறோம். Khichda யாருக்கெல்லாம் தெரியுமோ நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Khichda நீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிச்சடாக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து khichda வந்து ஒரு எல்லா விதமான பருப்பு, biryani rice, mutton or chicken எல்லாமே போட்டு ஒரு ஹெல்தியான ஒரு ரெசிபி மாதிரி இது இருக்கும். சூப்பரா இருக்கும். நீங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணாலும் நம்ம ரெசிபி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலா இருக்கும். இப்போ தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 300 கிராம்ஸ் வந்து டொமேட்டோஸ் அண்ட் சில்லி வச்சிருக்கேன். அரை கிலோ வெங்காயம் இந்த மாதிரி லீஸ்டா கட் பண்ணி வச்சிருக்கேன். புதினா, கொத்தமல்லி, புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ஆஃப் கட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த மாதிரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 150 கிராம்ஸ் இருக்கும் இது. மிளகாத்தூள் தேவையான அளவு. சிக்கன் வந்து நான் 1 kg எடுத்திருக்கேன். பிரியாணி ரைஸ் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறுனா நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டபுள் பீன்ஸு, இந்த கிட்னி மாதிரி இருக்கும்ல இந்த பீனு, அந்த இந்த மாதிரி பீன், வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, இந்த கருவாட்டு குழம்புக்கெல்லாம் போடுவோம்ல மொச்சக்கொட்டை அது. அண்ட் உங்களுக்கு என்னெல்லாம் இந்த மாதிரி பருப்பு வகைகள் பிடிக்குமோ எல்லாமே சேர்த்துக்கலாம், சூப்பரா இருக்கும். இப்போ வந்து இது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் இந்த பாத்திரம் ஹீட் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ வந்து இந்த பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். 100 ml oil சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இது பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் நல்லா ஃப்ரை ஆயிட்டு தெரிக்கும். அந்த டைம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சீக்கிரமா வதங்கும்.
நம்ம ஆனியன்ல வந்து உப்பு சேர்த்த உடனே வந்து எவ்வளோ ஃபாஸ்டா வதங்க ஆரம்பிக்குது பாருங்க. நான் உங்களுக்கு ஜூம்ல காட்டுறேன் எவ்வளோ ஃபாஸ்டா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பரா வதங்கிடும் இந்த மாதிரி நீங்க வதக்குனீங்கன்னா. இப்போ வந்து இந்த ஆஃப் குக் ஆயிடுச்சு ஆனியன்ஸ். ஆஃப் குக் ஆன அப்புறமா வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போற அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆர் மட்டன் நீங்க என்ன வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து 1 kg chicken add பண்றேன். 1 kg chicken எடுத்து வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இந்த சிக்கன் வந்து நல்லா குக் ஆகணும். சிக்கன்ல இருக்க பச்சை வாசனை போறதுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி, இப்போ மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதுல இருக்க பச்சை வாசனை போயிட்ட அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் இன்கிரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சிக்கன்ல வந்து சிக்கன் நல்லா அந்த குக் ஆயிடுச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைக் உங்களுக்கு பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா சிக்கன் வந்து குக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி குக் ஆயிட்ட அப்புறம் அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்ட அப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அண்ட் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகுற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இது வேக வச்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து என்ன போடுறேன்னு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஆஃப் குக் ஆயிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம புதினா, கொத்தமல்லி அண்ட் மிளகாத்தூள் எல்லாமே சேர்க்கிற டைம் இது. நம்ம எல்லாமே இப்ப சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். எல்லாமே நம்ம இப்ப சேர்த்துட்டோம், மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த டெக்ஷாவோட மூடி போட்டு மூடிடலாம். ஸோ that நமக்கு சீக்கிரமா குக் ஆயிடும். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் லிட் போட்டு. இது வந்து நல்லா குக் ஆன அப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க இவ்வளோ ஸ்டீம் வருது. ஓப்பன் பண்ணிட்டு அது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. அடி பிடிக்காத மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். வச்சிருந்தோம் இல்லையா பருப்பு வகைகள், அந்த எல்லா பருப்புமே வந்து இப்ப சேர்த்துக்கலாம். நான் காமிச்சிருந்தேன் இல்லையா பருப்பு, எல்லா பருப்பும். இதுல வந்து ரைஸ் வந்து கம்மியா தான் நம்ம ஆட் பண்ணுவோம், பருப்பு தான் அதிகமா ஆட் பண்ணுவோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்த மாதிரி தான் பருப்பு வந்து நான் நல்லா வந்து ஒரு ஆஃப் பாயில் பண்ணி சேர்த்துருக்கேன். அந்த ஆஃப் பாயில் பண்ணி இது சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரமா குக் ஆகும். ரைஸ் வந்து இது கம்மி தான், இந்த பருப்பு தான். நீங்க இது வந்து கிட்ஸ்க்கு கூட கொடுக்கலாம். லைக் ஒரு 1 இயர் அபவ் கிட்ஸ்க்கு கூட இது ரொம்பவே ஹெல்த்தியானது. கொஞ்சம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி குக் பண்ணணும் நம்ம. இது வந்து இப்ப கொஞ்சம் கொதிக்கணும். அந்த மசாலா இருக்கு இல்லையா, இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சு வந்த அப்புறம் நம்ம வந்து ரைஸ் வாட்டர் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இது மைல்டா அந்த மசாலா வந்து பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகுது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேக வச்சோம் இல்லையா அந்த பருப்பு வகைகள், அந்த வேக வச்ச தண்ணி வந்து இதுல சேர்த்துக்கிறேன். ஸோ that கொஞ்சம் சீக்கிரமா குக் ஆகும். அந்த வேக வச்ச தண்ணி சேர்த்து நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா கொதிச்ச அப்புறமா வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். வேக வச்ச தண்ணி நீங்க சேர்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்தி. வேக வச்ச தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுலதான் எல்லா நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்க அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இது கொதிச்சுட்டு அப்புறம் நான் காட்டுறேன். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இதுல ரைஸ் சேர்த்துட்டு குக் பண்ண விடலாம். ரைஸ் நம்ம ரைஸ் சேர்த்துட்டோம். இதுலயே நல்லா இது நல்லா ஒரு ரைஸ் வந்து கொஞ்சம் பொங்கல் கன்சிஸ்டன்சி வந்துடும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். அது குக் ஆன அப்புறம் நமக்கு தெரியும் இந்த வாட்டர் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் சேர்க்கணுமான்னு. ரைஸ் கொஞ்சம் குக் ஆக ஸ்டார்ட் ஆகட்டும். இப்போ வந்து நமக்கு இந்த தண்ணியே வந்து கரெக்ட் ஆயிடுச்சு. வேற எந்த தண்ணியுமே நம்ம ஆட் பண்ணல. அந்த வேக வச்ச தண்ணி ஆட் பண்ணோம் இல்லையா, அதுதான். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் வந்து இன்னும் கொஞ்சமும் குக் ஆகணும். குக் ஆயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் குக் ஆயிட்ட அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இப்போ குக் ஆயிடுச்சான்னு. வாவ், இந்த மாதிரி தான் குக் ஆயிருக்கணும். சூப்பரா குக் ஆகி வந்துருச்சு நமக்கு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய khichda வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய khichda வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ரொம்பவே டேஸ்டா khichda பாருங்க, ரொம்பவே டேஸ்டான khichda சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரெசிபிஸ் ட்ரை பண்ணி, நீங்க இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க குக் பண்ணி எப்படி வந்துருச்சுன்னு சொல்லி. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Until then, bye bye. Thanks for வாட்சிங் my video. Allah Hafiz.
What a wonderful.